ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வந்தவாசிலேருந்து பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் ஒற்றுமையுடன் இருப்போம், ஒற்றுமையுடன் செயல்படுவோம், ஒற்றுமையுடன் பயணிப்போம். ஒற்றுமை தான் நம்ம எப்பவுமே நிலையானது. எந்த விஷயமா இருந்தாலும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். இந்த சு இந்த சுதந்திர நல்ல நாளில் மழை பெய்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுதந்திரம் கிடைத்த நாளில் மழை பெய்து மிக எவ்வளோ பெரிய அபூர்வம் என்று சற்று நினைத்து பாருங்கள். இந்த சுதந்திர நாளில் நாம் உறுதிமொழி எடுப்போம். ஜனகண மனகதி நாயக்க ஜெய ஹே பாரத பாகவிதாதா, பஞ்சாப சிந்த குஜராத் அமரா தாதாவின உச்சர கங்கா, விந்திய மாச்சல யமுனா ரங்கா, உச்சல ஜப சிசரங்கா, ஜப சுப நாமே ஜாஹே ஜப சுப ஆசிஷ மாஹே ஜாஹே ஜப சயஹாதா, ஜனகண மனகதி நாயக்க ஜய ஹே பாரத பாகவிதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே ஹி ஹா. உங்கள் உள்ளம் எங்கள் அனைவரின் இல்லம், உங்கள் பெயர் எங்கள் அனைவரின் மனதில் உள்ளது. இந்தியாவின் ஆரோக்கியமே எங்கள் அனைவருக்கும் முன்னுரிமை தருகிறது. ஒற்றுமையுடன் வெல்வோம். ஒற்றுமையோ வலிமை. இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சகோதரத்துவம் வெல்லும்.